அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆறாம் திருமொழி, சப்பாணிப் பருவம், மாணிக்க கிண்கிணி. தூணிலாமுற்றத்தே போந்து விளையாட, தூணிலாமுற்றத்தே போந்து விளையாட, வானிலாவம்புலி வானிலாம்புலி சந்திராவென்று நீ நிலானின் புகழா நின்ற ஆயர்தம் கோனிலாவக் கொட்டாய் சப்பாணி குடந்தை கிடந்தானே சப்பாணி. புற்றியிற் சேரும் புழுதியும் கொண்டு வந்து அட்டி அமுக்கி அகம்புக்கரியாமே சட்டி தயிரும் தடாவினில் வெண்ணையும் உண் பட்டி கன்றே கொட்டாய் சப்பாணி பத்மநாபா கொட்டாய் சப்பாணி. தாரித்து நூற்றுவர் தந்தை சொற்கொள்ளாது, தாரித்து நூற்றுவர் சந்தை சொல் கொள்ளாது, போரோய்த்து வந்து புகுந்தவர் மண்ணாள பாரித்த மன்னர் பட பஞ்சவர்க்கு அன்று தேருய்த்த கைகளால் சப்பாணி தேவகி சிங்கமே சப்பாணி தேவகி சிங்கமே சப்பாணி.